வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Muthoot Finance. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வரா. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக மூணாயிரத்தி ஐநூற்றி ரெண்டுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் மூணாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால் புக் வேல்யூல இந்த பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கக்கூடியதை நம்ம வந்து புக் வேல்யூல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூணு புள்ளி நாலு அறுநூத்தி அறுபத்தி மூணு டிவைடட் பை மூணு புள்ளி நாலு போட்டுட்டு இன்டூ ரெண்டுன்னு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு இது அட்ஜஸ்ட் பண்ண புக் வேல்யூ நமக்கு கிடைக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம ப்ரைஸை நம்ம ஓரளவுக்கு பார்க்கும்போது இதோடைய மூவ்மெண்ட் கரண்ட் மூவ்மெண்ட்டோட அது கொஞ்சம் ஒத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ பிஏ பொறுத்த வரைக்கும் இது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சமாக இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம இது சீல் பாயிண்ட் வச்சோம்னா கூட, அது ஹைட் வச்சோம்னா கூட நமக்கு வந்து இன்னும் ஒரு நாலு பாயிண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ப்ரைஸ் டு புக் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இப்போ அஞ்சு புள்ளி ஏழு, இப்போ சாதாரணமாக இது அட்ஜஸ்ட் பண்ணாமையே இது வந்து பிபி வந்து கூட இருக்குது. இதை அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் டபுளாக தான் போகுமே தவிர்த்து குறையிறதுக்கு இல்லை. அதனால ப்ரைஸ் டு புக் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாக இருக்குது. அதனால எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் பாயிண்ட் செவன் அப்படிங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய ஃபோர்காஸ்ட்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஃப்ளாட் ஆகிற மாதிரி தான் இருக்கு இப்போதைக்கு. இப்போ இந்த இதில் ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து கொஞ்சம் ஃப்ளாட் ஆகிற மாதிரி இருக்கு. ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூணு குவார்டராக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எஸ்டிமேஷனை தாண்டி எக்ஸஸாக தான் இவன் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி குவார்டர்லின்னு வரும்போது அது கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் தெரியுது. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக அறுபத்தெட்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லிக்கு எந்த சஜஷன்ஸும் இல்லை. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் தொண்ணூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கூட இவங்களுக்கு ஒரு நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூல. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்லையும் ஒரு நானூறு கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட்லையும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு வந்து பத்து புள்ளி ஒன்று இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நூத்தி எண்பத்தி ஒன்பது நூத்தி எண்பத்தி ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பாயிண்ட் கிட்டக்க அது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்னமும் இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனத்துல எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி எழுபத்தெட்டு பர்சன்ட்டும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி பத்து பர்சன்ட்டையும் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. ஆனா எஃப்ஐஎஸ் புள்ளி எழுபத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முந்நூற்றி தொண்ணூறுன்னு நம்ம எடுத்திருக்கிறோம். இது adjusted book value. Fair price வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு, கரண்ட் ப்ரைஸ் மூணாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி நாலு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ நமக்கு மூணுன்னு இருக்கு. ஸோ இப்போ வந்து செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸையும் பிரேக் பண்ணி மூணுங்கிற லெவலில் இருக்கிறான். இது வந்து நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து சப்போஸ் இவங்க கரெக்ஷன் டூ பாயிண்ட் ஃபைவ்ல சப்போர்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, கரெக்ஷன் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ்ல சப்போர்ட் எடுக்கிறாங்கன்னா அது ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகிறது நமக்கு மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற லெவலில் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஆக்சுவல் ரிசல்ட் நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி ஒம்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நாற்பத்தி அஞ்சு புள்ளி நாற்பத்தி எட்டு. ஸோ இப்போ இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஸோ இப்போ இது வந்து எக்ஸிட் ஆக போகிற முப்பத்தி நாலு புள்ளி அறுபதை கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஃபர்ஸ்ட் ஆஸ்பெக்ட்ல எடுத்துக்கிறோம். ஸோ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவன் உடைச்சு மேலே போய்கிட்டு இருக்கிறாங்கிறது ரியாலிட்டி. அதே சமயத்தில் குமுலேட்டிவ் ஆவரேஜும் பார்த்தோம்னா ஐம்பத்தி அஞ்சு இருக்கு. அது இ நம்ம எஸ்டிமேஷனை காட்டிலும் அது கூட இருக்கு. இப்போ இந்த இடத்துல இதை எப்படி பெர்சீவ் பண்றோம் அப்படின்னு சொன்னா, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை கொஞ்சம் நல்லா டிஸ்டன்ஸ்ல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதுனால குமுலேட்டிவ் ஆவரேஜ் கூட இருக்கு அப்படிங்கும்போது நமக்கு வந்து அந்த ஆவரேஜை நெருக்கி அவன் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் ரிசல்ட் எடுத்தாலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு மெயின்டைன் ஆகுது அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு ஆஸ்பெக்டை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் குமுலேட்டிவ் ஆவரேஜ் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டிலும் பீட் பண்ணுது அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொன்னால், அவன் வந்து குமுலேட்டிவ் ஆவரேஜே எடுத்தா கூட அதுக்கு அடுத்த குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது முப்பத்தி ஆறு புள்ளி எண்பது. ஸோ இப்போ அவ அதுவுமே நமக்கு வந்து ஒரு நிறைய கேப் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இந்த குவார்டர் போக அடுத்த குவார்ட்டருக்கும் கொஞ்சம் மார்ஜினல் அட்வான்டேஜ் இருக்கு. அதுக்கப்புறம் அவன் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கிறத பேஸ் பண்ணி நம்ம பார்க்கலாம். இவனுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். R one ஆர் ஒன்லேருந்து நம்ம மார்க் பண்ணிருக்கிறது ஆர் ஒன்லேருந்து ஆர் த்ரீ வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆர் ஒன் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட்டு மூணாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு, ஆர் டூ மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து மூணாயிரத்தி ஐநூற்றி பதினாலு, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட்டு மூணாயிரத்தி எழுநூற்றி நாலுலேருந்து மூணாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு, ஆர் த்ரீ நாலாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு. இப்போ இவனுடைய பிஹேவியர் என்னவா இருக்குன்னா mid point to mid point to open ஆயிருக்கு. இப்போ போன குவார்ட்டருக்கு பார்த்தோம்னா கரெக்டாக மிட் பாயிண்டோட நின்றுகிட்டு இருந்தான். அப்புறம் இந்த குவார்ட்டருக்கும் மிட் பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்கும் க்ரோத் ஆகி நிற்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துக்குள்ளேயே அவன் நிற்கிறானா இல்லாட்டி ஆர் டூ வரைக்கும் கரெக்ஷன் இறங்குறானான்னு நம்ம பார்ப்போம். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் மாத்திரம் நாற்பத்தி அஞ்சுன்னு வந்தால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டாக இருந்தால் கூட கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஐம்பத்தி அஞ்சுக்கு மேலே அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது அடுத்த கட்டத்துக்கு மேலே குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்கள்.